தொலைக்காட்சியில் இப்படி ஒரு ஷோ பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு விமர்சனங்கள் நிறையா இருந்தது. சின்ன திரை என்று சொல்கிறார்கள், ஆனால் இதன் விஸ்தீரணத்தை முழுவாக உணர்ந்து கொண்டவர்கள் இதில் வந்து நடித்தே தீர்வார்கள். மக்களிடம் சென்றடைய வேண்டியது ஒரு நல்ல கலைஞனின் பெருமை, கடமை. அந்த கடமையை, அந்த பெருமையை அடையும் வாய்ப்பாக நான் இதை நினைத்துக் கொள்கிறேன். இனியும் பல பேர் வருவார்கள். அதற்கு முன்னோடியாக இருப்பதில் சந்தோஷமே.
இதில் பங்கேற்கிற செலிபிரிட்டிஸோட பெயர் நீங்கள் அறிவிப்பதாக சொன்னாங்க. ஆனால் அந்த அறிவிப்பு நீங்கள் சொல்ல போகிறீங்க.
என்கிட்டயும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் அறிவிக்கலை. நானும் உங்களுடன் சேர்ந்து ஆச்சரியப்பட போகிறேன். இன்னும் சொல்லலை என்கிட்ட.
This kind of attire, ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்.
அது பிடிக்கலைன்னா அடுத்ததில் மாற்றிடுவோம், அவ்வளோதானே. நல்லா இருக்குன்னா சரி, இதே போட்டுட்டு வரேன்.
சார், நார்த் இந்தியாவில் வந்து பிக் பாஸ்ன்றது ஒரு பெரிய ஹிட்டான ஒரு ஷோ. அது தமிழ் ஆடியன்ஸுக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ ஆரம்பத்தில் கிடைத்த சமிகைகள், அதாவது மக்களிடத்திலிருந்து கிடைத்த சமிகைகளை பார்க்கும்போது 97 விழுக்காடுன்னு சொல்கிறாங்க. அது சூட் ஆகிட்ட மாதிரி தான்.
இதுவரை நீங்கள் சின்ன திரையில் தோன்றியது கிடையாது. இந்த நிகழ்ச்சி தோன்றியது நீங்கள் நடித்ததற்கான காரணம் என்ன?
இல்லை, இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, சின்ன திரையில் தோன்றி இருக்கிறேன். ஆனால் சின்ன திரையில் ஒரு பொறுப்பேற்று இந்த மாதிரி தொகுத்து வழங்கும் ஒரு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் நான் முதல்லயே சொல்லிட்டேன். மக்களை சென்றடைவதற்கு இந்த மாதிரி ஒரு ஊடகம், சினிமாவில் தியேட்டர் எண்ணிக்கைகளையும் அதை பார்ப்பவர்களின் எண்ணிக்கைகளையும் கணக்கிட்டு பார்த்தால் தொலைக்காட்சி மூலமாக நாம் மக்களை சென்றடையும் வேகம், அதன் விஸ்தீரணம் மிக அதிகமானது. அது போக உலகெங்கிலும் இது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. முதல் முறையாக நான் ஏதோ இதை செய்துவிட்டதாக நினைக்க வேண்டியதில்லை. பெரிய பெரிய ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாம் சின்ன திரைக்கு வருவதை பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள், வந்தும் கொண்டிருக்கிறார்கள். கெவின் ஸ்பேசி போன்றவர்கள் ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் என்ற படத்தை ஹாலிவுட் வார வாரம் காத்திருந்து வேடிக்கை பார்க்கிறது. இப்படி எல்லாவற்றையும் புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது சின்னத்திரை. அதில் என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்னும் சொல்லப்போனால், என்னை முதல் ப்ரெஸ் மீட்டும் போது கேட்டாங்க, சின்ன திரைக்கு வந்துட்டீங்களா? நான் ஐயோ எனக்கு இதுக்கும் மேலே போக ஆசைங்க, டெலிஃபோனுக்குள்ளெல்லாம் போகணுன்னு ஆசைன்னு சொன்னேன் நான்.
அதுவும் நிகழத்தான் போகிறது.
சார், இந்த நிகழ்ச்சியில் உங்களோட பங்கு என்ன? உங்கள்கிட்ட நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
அன்எக்ஸ்பெக்டடாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் வந்து it's a social experiment. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தணும்னு கூட சொல்ல முடியாது. முதற் பார்வையாளனாக நான் அங்கே நின்று கொண்டிருக்கிறேன். உங்கள் கருத்துக்களை என் கருத்துக்களாக பாவித்து, அல்லது என் கருத்தை உங்கள் கருத்துக்களாக, அதாவது உங்கள்னு சொல்லும்போது பத்திரிகையாளர்களை மட்டும் சொல்லவில்லை, ரசிகர்களின் கருத்தாக பாவித்து அதற்கான ஆவண செய்வது என்னுடைய வேலையாக இருக்கும்.
சார், இப்போது இது ஃபஸ்ட்டாக நீங்கள் என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி இனிமேல் நிறைய எதிர்பார்க்கலாமா உங்களை, இல்லை மறுபடியும் பிஸியாக போயிடுவீங்களா? ஃபிலிம் இண்டஸ்ட்ரி.
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச வேலைன்னு ஒன்று இருக்குது. இது புது வேலை. இதை நல்லா செஞ்சிட்டேன்னா திரும்பி வரதை பற்றி யோசிக்கலாம். அது அந்த பொறுப்பு, அந்த விமர்சனம் உங்கள் கையிலும் மக்கள் கையிலும் இருக்கிறது.
இல்லை இந்த கண்டஸ்டன்ட் மாதிரி மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, எனக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி உங்களால் இருக்க முடியுமா சார்?
சார், அப்படி இருந்து வந்தவங்க தான் சார், எல்லாரும் மறந்துட்டோம். நாங்கள்லாம் வந்து கோடம்பாக்கத்துக்கு வந்தாலே ஃபோனை போய் எடுத்து பேச முடியாது. ஷூட்டிங்லேருந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணிகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து ஒரு ஃபோன் பாக்ஸ் இருக்கும், தள்ளி இருக்கும். ஏன்னா அது மணி அடிக்கிறது கேட்கக்கூடாதுன்னு லைவ் சவுண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபோன் பண்ணுறதுங்கிறது ஒரு பெருநடை, பொடி நடை கூட இல்லை, பெருநடை போட்டு போனால் தான் ஃபோன் பண்ண முடியும். மணிக்கணக்கில் ஃபோனே பேசாமல் இருந்த காலங்கள்லாம் உண்டு. ஃபோன் கிடைக்காததுனால ஷூட்டிங் கேன்சல் ஆன அளவுக்கெல்லாம் கூட நடந்திருக்கு. ஸோ ஃபோன் இல்லாமல் இருக்க முடியுமான்னு கேட்குறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஃபோன் ஆக்சிஜன் மாதிரி ஆயிடுச்சு. காலையில் எழுந்ததும் முதல்ல கையை தடவி கையை உள்ளங்கையை பார்க்குறதெல்லாம் போய் இப்போ எல்லாரும் எடுத்ததும் புரண்டு படுத்து ஃபோன் மேலே விழுந்து அதை எடுத்து என்னன்னு பார்க்குறாங்க. மணி என்னன்னு பார்க்குறது கூட அதை பார்க்குறாங்க. என்னால் முடியும்னு தோணுது, பார்க்கணும். இப்போ இவங்களால் முடியுதா பார்க்கணும்.
ஒரு பாக்ஸ் ஆஃபீஸோ ஒரு குவிக்கி ஒரு படம் எடுத்தாலும் கூட உங்களுடைய பெட் ப்ராஜெக்டோடைய ட்ரீம் அதை ஒட்டி தான் உங்கள் பயணம் இருக்கும். அதால் இந்த மூலதனத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய பெட் ப்ராஜெக்ட் அதை நோக்கி செல்கிறீர்களா?
பெட் ப்ராஜெக்ட்டுங்கிறது பெட்டு தானே, சில சமயம் வளரும், சில சமயம் வளராமல் இருக்கும்.
அது என்ன உங்கள் ப்ராஜெக்ட்?
இப்போ பெட் ப்ராஜெக்ட் வந்து இப்போ முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் வந்து விஸ்வரூபம் 2, அதற்கு பிறகு சபாஷ் நாயுடு, அதற்கு பிறகு புதிது ஒன்று எழுதி கொண்டிருக்கிறேன்.
கமலஹாசன் இதற்கு முன்னாடி கமர்ஷியல் அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிக்கலை. இப்போ சமீபத்தில் நடிச்சிங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறீங்க. கமலஹாசன் இப்போ முழுமையாக வணிகத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்களா?
நான் எப்போவுமே அதை நோக்கி தாங்க போயிட்டுருந்தேன். நான் போகாதது வந்து ஆன்மீகத்தை நோக்கி தான்.
சார், உலகநாயகனை எப்போ நம்ம மருதநாயகனாக பெரிய திரையில் பார்க்கலாம்?
சொல்ல முடியாது, சின்ன திரை கூட அதற்கு உதவி செய்யலாம். அது யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம்
ஏதாவது ஒரு திரை கண்டிப்பாக பார்க்கணும் சார்.
கண்டிப்பாக.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.